இன்று முதல் துவங்க இருக்கின்றோம். தொடக்க நிகழ்வான காலை வழிபாட்டிற்கு அனைவரும் எழுந்து நிற்போம்.
கிறிஸ்து உருவாக வேண்டும், நம்மில் கிறிஸ்து உருவாக வேண்டும்.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். 28ஆம் அதிகாரம் 16 முதல் 20 முடிய உள்ள இறைவார்த்தைகள். 11 சீடர்களும் இயேசு தங்களுக்கு பணித்தபடியே கலிலேயாவில் உள்ள ஒரு மலைக்கு சென்றார்கள்.
எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வரும் எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த புதிய கல்வி ஆண்டில் உமது ஆசீரை இறைஞ்சி நிற்கின்றோம்.
இளம் வயது புனித டொமினிக் சாவியோ. புனித டொமினிக் சாவியோ 1842ஆம் ஆண்டு ஏப்ரல் 2ஆம் நாள் இத்தாலியில் பிறந்தார்.
மறைக்கல்வியில் சில ஆக்டிவிட்டிஸ், சில பாடங்கள் எல்லாம் நல்லா பிடிக்கும்.
விபிஎஸ்ல நடத்தின கேம்ஸ், அப்புறம் விபிஎஸ்ல டீச்சர்ஸ் நடத்தின கிளாஸஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
விபிஎஸ் பாடம் எனக்கு நல்லா, விபிஎஸ் அந்த பிரியாணி நல்லா பிடிக்கும்.
சரி, ஓகே.
விபிஎஸ் நல்லா பிடிக்கும்.
சரி.
டான்ஸ் சொல்லி தருவாங்க, அது எனக்கு நல்லா பிடிக்கும்.
யூத் ஃபெஸ்டிவல் பிடிச்சிருந்துச்சு.
எனக்கு கோயில் ரொம்ப பிடிக்கும்.
மறைக்கல்விக்கு புத்துயிர் ஊட்ட நம் மாணவர்களை மறைக்கல்விக்கு உற்சாகப்படுத்த முப்பணிகளின் செயலர் அருட்பணி ஹென்சன் அவர்களை துவக்க உரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
பள்ளம் பங்கிலே மறைக்கல்வி இந்த வகுப்புகளின் துவக்க நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். டொமினிக் சாவியோவை பற்றி நீங்க ஆசிரியர் அருமையாக சொன்னாங்க. ஏதாவது ஒரு விஷயம், பாவம் செய்வதை விட சாவதே மேல் என்று இந்த சிந்தனையில் மிக மிக உறுதியாக இருந்தார். சகோதரி வாழ்த்துக்கள். தம்பிகள், மறைக்கல்வியினுடைய மையம் யார்? யாரு? இயேசு. Very good. அந்த முதல் பையன் வந்து சொன்னான், உங்களுக்கு பிடித்தது மறைக்கல்வியில் உள்ள பிடித்தது என்ன? புதிய புதிய ஆசிரியர்கள். உங்களைத்தான் அவர்கள் அதிகமாக விரும்புகிறார்கள். உங்களுடைய அனைத்து ஏற்பாடுகளுக்கும் சிறப்பான பணிகளுக்கும் மறை மாவட்டம் சார்பாக, ஆயர் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா?
கொஞ்சம் பசியோட இருக்கிறீங்களோ? அப்போ நம்ம பங்குக்கு இன்னைக்கு ஒரு பிளஸிங், எந்த பங்குக்குமே கிடைக்காது. மறைக்கல்வி இயக்குனர் பொறுப்பெடுத்ததும் ஒரு பங்குல வந்து மறைக்கல்வி தொடங்குறதுக்காக திருப்பலி நிறைவேற்றி நமக்காக ஜெபித்து இன்றைக்கு நம்முடைய பங்குல மறைக்கல்வி சிறப்பாக நடைபெறுவதற்காக நல்ல ஒரு வாழ்த்துரை வழங்கி நம்மளை தந்தை அவர்கள் ஆசீர்வதித்திருக்கின்றார்கள். அப்போ தந்தை அவர்களுக்கு ஒரு சிறப்பாக கைதட்டு கொடுத்து பாராட்டி சொல்லிடலாமா? ஆலயத்துல கட்டாயம் அமைதியா பக்தியா நீங்க இருந்தாகணும். இதுதான் உங்களுக்கு மற்ற பிள்ளைகளுக்குள்ள வித்தியாசம். உங்க கையில ஒரு இறைவார்த்தை தந்திருக்கிறாங்களா? இந்த இறைவார்த்தை இந்த வருஷம் ஃபுல்லா பத்திரமா கையில வச்சுக்கோங்க. ஆனால் நீங்க நல்ல பிள்ளைகளா எல்லா திறமைகளையும் நீங்க வளர வாழ உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. ஓகே, குட், thank you எல்லாருக்கும். பை பை. போய் நல்லா சாப்பிடுங்க.